ஓம் வாராகி தாயை போற்றி, அன்னை வாராகி தாயை போற்றி, அழகு வாராகி தாயை போற்றிங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தேவி நாம எல்லாரும் வழிபாடு செய்யும். ஆனா செய்யும் போது ஒரு சில விஷயங்களை தெரியாமலே நம்ம செய்யறோம். அந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டா தேவி நாம எப்பவுமே போல வழிபாடு செய்யலாம். அந்த விஷயத்த என்னன்னு இப்ப நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. தேவிக்கு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே அற்புதமாக உங்களுக்கு தெரியுங்க. வாங்க இப்ப அந்த விஷயத்த நான் சொல்றேன். வராகி தேவி நீங்க வழிபாடு செய்யும் போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறவங்க ஒரு வேப்ப இலைங்க, வேப்ப இலையை எடுத்து அம்மன் போட்டோக்கு அர்ப்பணித்து விரும்பும் நீங்க ஒரு பூவெல்லாம் வைத்து அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் மஞ்சள் அரிசியெல்லாம் வைத்து வேப்ப இலையும் அம்மனுக்கு போட்டோக்கு வைத்து ஒன்னா நீங்க அலங்காரம் பண்ணிட்ட பிறகு ஒரு தட்டுல வேப்ப இலையை வச்சிடுங்க. அந்த வேப்ப இலை கூட மஞ்சள் குங்குமம் அரிசியெல்லாம் வைத்து அம்மன் படம் முன்னாடி வைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி அம்மனை பார்த்த மாதிரி நீங்க ஒரு மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த மந்திரத்தை சொன்ன பிறகு உங்களுக்கு நடக்கிற நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். வாங்க இப்ப அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் வாராகி தாயே போற்றி. அம்மா நீவே எமக்கு துணையாக இருக்க வேண்டும் அம்மா. உம்மை நம்பி நாம் பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செஞ்சிருக்கும் சகல பாவங்களையும் ஆகட்டும் சகல குற்றங்களையும் ஆகட்டும் அகன்று விட்டு எமக்கு இனிய பொழுது நல்ல பொழுதாக இருந்து எம்மை அனைவரையும் காத்து அருண்டு அருள் புரிந்து கெட்ட நேரங்களை எல்லாம் விட்டு எடுத்து விட்டு நல்ல நேரங்களை கொடுத்து அடுத்தடுத்து நம் இல்லத்தில் ஒரு நல்ல நல்ல நிகழ்வுகளை நடத்த வேண்டும் தாயே, உண்மையே நம்பிக்கொண்டு இருக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை முடிச்சிடுங்க. முடிச்ச பிறகு அந்த அந்த தட்டுல இருக்கிற வேப்பையில மஞ்சள் குங்குமத்தை நீங்க ஒரு சொம்பு தண்ணியில மஞ்சள் கலக்கிட்டு இதையெல்லாம் அதுல போட்டுட்டு வாசப்படிக்கு வெளியே வச்சு அன்னைக்கு நீங்க அதை கொண்டு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு மறாவது நாள் எடுத்து உங்களுடைய வாசப்படியாண்டி அந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்ட பிறகு நீங்க அந்த தண்ணியை ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றி விட்ட பிறகு நம்ம சே நமக்கு இருக்க வரக்கூடிய கெட்ட நேரங்கள் எல்லாம் அகன்றுடும். வரக்கூடிய என்னென்ன காரியங்கள் தடையாகுதோ அதெல்லாம் கூடி வரும். ஒரு வீடு கட்ட வேண்டிய விஷயங்கள் ஆகட்டும், வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆகட்டும், அடுத்தடுத்து உங்க வீட்டுல நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கிறத நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேவிக்கு நீங்க வேப்ப இலை வைத்து வழிபாடு செய்யுங்க. இது கண்டிப்பா இது நடக்குங்க. நம்பிக்கைன்றது முக்கியம். ஏன்னா தேவியை நாம வழிபாடு செய்யறதுன்றது ஒரு விஷயம், நான் நம்பிக்கையோட வழிபாடு செய்யறோன்றது ரொம்பவே முக்கியம். தேவி பார்க்க தான் அப்படி இருப்பா, ஆனா ஒரு மாதிரி குழந்தை குணங்க. நீங்க கண்டிப்பா இந்த பூஜையை பண்ணுங்க. தேவியை பத்தி உங்களுக்கு வராகிய பத்தி யாரு என்ன சொன்னா கூட பயப்படாதீங்க. உங்க மனசுல இருக்கிறத நீங்க செய்யுங்க. கண்டிப்பா தாய் உங்களுக்காகட்டும் நம்ம குடும்பத்துக்காகட்டும் எப்பவுமே நமக்கு வீட்டிலேயே குடியிருப்பாங்க. ஓம் வாராகி தாயை பெற்றேன்.